கனடாலையும், அஹ், புதன்கிழமை வந்து இந்தியாவில் இலங்கையில் எல்லாமே சிறப்பாக கொண்டாடப்பட போகிறது. அப்போ இந்த சிலைகள் எல்லாமே வாங்கி பூஜைகள் செய்து அஹ், சிலர் கடைகளிலே வாங்குகின்றார்கள். சிலர் வந்து இந்த பூஜை முடிந்த உடனே இதை வந்து அப்படியே தண்ணீரிலே கரைத்து விடுகிறது. இந்த மாதிரி கதையெல்லாம் நாங்கள் நிறையவே கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த சிலைகள் செய்வது எப்படி, அதுக்கு எப்படி பெயிண்டிங் எல்லாம் செய்கின்றார்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்றைக்கி நேரடியாக அஹ், ஒரு தம்பி ஒரு ஆள் இதை செய்து கொண்டிருக்கின்றார். அவரை நேரடியாக சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அஹ், சொல்லுங்கள், எப்படி விநாயக பெருமானுடைய பிறந்த நாளுக்கு நீங்கள் சிறப்பான வேலைகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அஹ், இது எ- எப்படி எவ்வளவு காலமாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
இது வந்து நாங்க கடைசி ரெண்டு வருஷமா இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹும்.
அ விநாயகர் சதுர்த்தி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வீக்ஸ்க்கு முன்னாடியே நாங்க பொம்மையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுருவோம்.
ம்ஹும்.
எங்களுக்கு ப்ரீ ஆர்டர்ஸும் வரும். அதுக்கு மிஞ்சி ஒரு நாலு, அஞ்சு இல்ல ஒரு பத்து பொம்மை எக்ஸ்ட்ராவும் போடுவோம்.
ம்ஹும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, பியூர் களிமண்ல தான் பண்றது. அந்த களிமண்ணும் இங்க கிடைக்கிறது தான்.
ஓகே.
இங்க பார்க்குற இந்த விநாயகர் முழுக்க முழுக்க கனடாவிலேயே செஞ்சது, கனடாவுல கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ்லயே பண்ணது.
ம். ம்ஹும்.
வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த விநாயகர் வந்து நாங்களே களிமண்ல பண்ணி, அச்சு எடுத்துக்கொண்டு, அந்த அச்சுல வந்து விநாயகர் போட்டு எடுக்க இந்த மாரி வரும்.
ம்ஹும். ம். ஓகே.
அதுக்கப்புறம் அது ஒரு அரை மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம் எடுக்கும் இந்த சைடெல்லாம் ஃபினிஷ் பண்ணி நீட்டா கொண்டு வரத்துக்கு.
ம்ஹும். ம்ஹும்.
பிறகு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நாள் அத காய வச்சுட்டு, அதுக்கப்புறம் நாங்க கலரிங் ப்ராசஸ் கொண்டு போவோம்.
ம். ம்.
சிலர் வந்து இந்த மாரி பிளைனா விரும்புவாங்க.
ம்ஹும்.
அ பெருசா கலர் இல்லாம, முக்கியமா இந்த ஆபரணங்களுக்கு, இந்த பாம்பு, இந்த நெத்தி பட்டை, கண் இது மட்டும் கேட்பாங்க.
ம்ஹும்.
அவங்களுக்கு இந்த மாரி செய்து குடுக்குறோம். அதே மாரி ஃபுல் கலரா வேணும் ஸ் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த ஸ்கின் கலர் குடுத்து, கோல்டெல்லாம் நல்லா பிரைட்டா குடுத்து, அவங்களுக்கு அந்த மாரியும் பண்ணி குடுக்குறோம்.
ஓகே. ம். ம். Okay okay. ம்ஹும். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்கள் இது ஆன்லைன் ஊடாக வாங்கக்கூடியவங்க வாங்கலாம். ஆர்டர் செய்துட்டு முன்கூட்டியே ஆர்டர் பண்ணினாக்கள் வாங்கலாம்.
ஆம். கண்டிப்பா.
அஹ் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்த வருஷத்துக்கு நீங்கள் ஆர்டர்ஸ் எல்லாம் செய்து கொடுத்துட்டீங்களா?
ஆ இந்த வருஷத்துக்கு நீங்க பார்க்குற விநாயகரும் வந்து மூ இந்த மூணு பிள்ளையாருமே ஆர்டர் செய்து குடுத்தாச்சு.
ஓகே.
இருந்தாலும் நீங்கள் அ வந்து வீடியோ எடுக்கிறபடியா, நாங்க இன்னும் கொஞ்சம் ஒரு கேர் எடுத்து, இப்ப இன்னைக்கு வந்து யாராவது சொன்னாங்கன்னு சொன்னா, இந்த மாரி பிளைன் வந்து பண்ணி தர இயலும்.
ம். ஆ.
நாளைக்கு வந்து எடுத்துக்கிற மாரி பிளைன் வந்து பண்ணி தர இயலும்.
ஓகே.
கலர் வந்து கண்டிப்பா வாய்ப்பில்ல. ஏன்னா ரொம்ப டைம் எடுக்கும் அதுக்கு. இந்த மாரி பிளைன் வந்து யாராவது வேணும்னு கேட்டாங்கன்னா, அவங்களுக்கு கண்டிப்பா நாங்க பண்ணி தரோம்.
டைம் எடுக்கும். ஆ, இந்த இவர் இவர் மாதிரி.
ஆ.
ஓகே, ரொம்ப அழகான பிள்ளையாரா இருக்கிறார். அஹ், கண்டிப்பா இது இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த விரதத்தை வந்து அஹ், கூடுதலாக எதற்காக அனுஷ்டிக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்?
ஆ, விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுற விதமாக தான் நம்ம பண்ணுறோம்.
ம்.
பார்வதி தேவியார் அவருடைய அவங்களோட உடம்புலேருந்து தேய்ச்ச மஞ்சள்லேருந்து பிடிச்ச உருவம் தான் பிள்ளையார் கணேசன்.
ம். பிள்ளையார். ம்ஹும்.
அதன் பிறகு அவருக்கு அவருக்கும் சிவபெருமானுக்கும் நடந்த ஒரு மோதல்ல அவருடைய தலை வெட்டப்பட்டு அதுக்கப்புறம் கஜமுகம் பொருத்தப்பட்டு கணே விநாயகன் என்ற பெயரை பெயர் பெற்றார்.
ம். ம். ம்ஹும்.
அந்த தினத்தை தான் வந்து நம்ம கொண்டாடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அமாவாசையிலேருந்து வர நாலாவது திதி சதுர்த்தி அன்னைக்கு ஆவணி மாதம் வரப்போ நம்ம இந்த அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுறோம்.
ம். ம். ம்ஹும்.
இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையாரை, அதுவும் வந்து பிள்ளையார் வந்து எளிய தெய்வம், மற்ற தெய்வங்கள் மாதிரி இல்லாமல் எளிய தெய்வம்.
ம். ம்.
நார்மலாக ஒரு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு கூட நம்ம வணங்கலாம்.
ம்ஹும்.
ஆனால் களிமண் செய்யறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், களிமண் வந்து பூமிக்குரியது, பிருத்திவி.
ம். ம்ஹும்.
அதனால களிமண்.